நெசவாளர்கள் எப்படி மிதிச்சு மிதிச்சு அந்த நூலை கோர்க்கிறார்களோ அப்படிதான் அது ஒவ்வொரு இலையா கோர்த்து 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 தன் கூட கட்டுது. இதையெல்லாம் பார்த்து மானுடன் தன் அறிவுக்குள்ள ஏற்றி ஏன் நாம் இது போல செய்யக்கூடாதுன்னு ஆரம்பிச்சிருக்கான். அப்ப நமக்கு நெசவின் முன்னோடி யார்? பறவை. நமக்கு முன்னோடி யார்? அதை இதை இவன் தான் கத்துக் கொடுத்துருக்கான். நம்ம தான் வேளாண்மை செஞ்சோம்னு நினைக்கிறேன். பல நூறு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, பல கோடி ஆண்டுக்கு முன்னாடி எறும்பும் கரையானதான் செஞ்சிருக்கேன். ஐயா நக்கீரன் அவர்களுடைய ஆறுகால் மனிதர்கள் எறும்பு, அதை படிச்சீங்கன்னா போதும். அதுல எழுதியிருக்காரு, முதன் முதலாக வேளாண்மையை கண்டுபிடிச்சது அவன் தான். அவனுக்கு இந்த காளான் ரொம்ப பிடிக்குது. அவன் என்ன பண்றான், அந்த செடி இந்த இலைகளை போய் வெட்டிட்டு வந்து அவன் கட்டியிருக்கிற வீடு இருக்குல்ல அதுக்குள்ள போட்டு மக்க வைக்கிறான் ஒரு பகுதியில. அது மக்கி மண்ணோடு மண்ண போனா காளானா முளைச்சு வரும்போது காத்திருந்து அதை விருப்ப உணவாக விருந்து போல உண்டிருக்கான். முத முதலா வேளாண்மை செஞ்சது எறும்பு தான். அதனால எறும்பு போல நசுக்கி இருக்கனால இந்த எந்த எறும்பையும் மேய்க்கிறாத நீ அவனுக்கு முன்னாடி ஒரு துரும்பு. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து அப்ப முதல்ல அவன் வந்து நமக்கு மானத்தை மறைச்சுக்கணும்னுலாம் அவன் தோணல. அவனுக்கு அந்த தட்பவெப்பத்தை அவனால சமாளிக்க முடியல, அதற்குத்தான் ஆடை தேடி இருக்கான். அப்ப எல்லா காலத்திலையும் வெப்ப காலத்துல தோல் உடை பொருந்தல அவனுக்கு, குளிர்காலத்துக்கு அது சரியா இருக்குது, வெப்ப காலத்துக்கு பொருந்தல. அப்ப ஒவ்வொன்னா தேடி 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 கண்டுபிடிச்சு வந்திருக்கான். அந்த மரபில் வந்தவன் தான் நம்ம. காடுகள் இருக்கும்போது ஒண்ணுமில்ல, சும்மா சிலை கொடி இந்த இலை தலையை கட்டிக்கிட்டு சுத்தி இருப்போம். நம்ம ஆதிவாசிகள் படம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும்ல, அது மாதிரி. பிற்காலத்துல மெதுவாக மெதுவாக ஆடு மாடுகளை மேய்ச்சி மேய்க்க தொடங்கினோம்ல ஆயர் குடி, அங்கு தோலாடையை அணிந்து கீழே மருத நிலத்திற்கு வந்து வேளாண்மை செய்ய தொடங்கும் போதுதான் பருத்தி நூலாடைக்கே நம்ம வர்றோம். அங்குதான் நெசவு தொடங்கு. அதுல முதல்ல மரப்பட்டையிலிருந்து நார் எடுத்து நம்ம உடை செஞ்சிருக்கோம். மரநாரும் மலையுறை குறவர்னு நற்றிணை பாடுது. மலையில நார் எடுத்து மலையில் வாழ்ந்த குறவர்கள் ஆடை செய்து போட்டிருந்தாங்கன்னு தான் சொல்லுது. அது மலையிலிருந்து வந்தவன் தான் நம்ம எல்லாரும், குறவர் குடி தான் நம்ம எல்லாரும். இன்னைக்கு எந்த குடின்னு தெரியாம டாஸ்மாக்ல குடியா நின்றுகிட்டு இருக்கோமே ஒழிய அது ஒன்றும் பண்ண முடியாது. அதை ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஆடை என்பது ஆடை என்பது ஆழ்ந்து கவனிக்கணும் நம்ம.
இதை பேசி எல்லாரும் தம்பி ஆள் பாதி ஆள் பாதி ஆடை பாதின்ட்டார். ஆடையற்ற மனிதன் அரை மனிதன் என்று நமது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. அதுல அவரவர் தகுதிக்கு ஏற்ப இந்த ஆடையில ஆறு வகையா பிரிக்கிறான். ஒண்ணு மானத்தை காக்குறது, ரெண்டாவது அழகை கூட்டுறது, மூணாவது அந்த ஆடை ஆடை இருக்குல்ல அது தன்னியல்பை காட்டுறது, தன் இயல்பை காட்டும், ஆடை தன்னுடைய அழகை காட்டும். அதுக்கப்புறம் அணிந்திருக்காம பாரு அவனுடைய அழகை கூட்டும். அதுக்கப்புறம் கலை நயம், அதுக்கப்புறம் தப் தட்ப வெப்ப சூழலுக்கு ஏற்ப பாதுகாப்பு. இத்தனை தன்மையும் ஒரு உடை, ஒரு ட்ரெஸ்ங்கிற ஆடை அதுக்குள்ள இருக்கு. நீ பெருமைக்கு ரெண்டு கோடி ரூபாய்க்கும் கோட் சூட்டு போடுவ, இருபது ரூபாய்க்கும் கையில் வாங்கி கட்டிட்டு திரிவ, அது வேற. ஆனால் அவரவர் அவரவர் எல்லாருமே இந்த உணவிலும் உடையிலும் தான் பெருமையை வைப்பான். நீ வேணா பாத்துக்க, ஒருத்தன் தொண்ணூறு வகை காய்கறிகளோட சாப்பாடும்பா, அவன் ரெண்டு சாப்பிட்டு போவான், அவனுக்கு சர்க்கரை இருக்கும், அதுக்கு மேல சாப்பிட்டா அது இருக்கும், இவ்வளவுதான் சாப்பிடுவான். பெருமைக்கு பெருமைக்கு முப்பத்தாறு வகை கூட்டோட சாப்பாடும்பா. இந்த இந்த மாப்பிள்ளை போட்டுருக்க கோட் சூட் எவ்வளவு தெரியுமில்ல, அஞ்சு கோடிம்பா. அட தெரு கோடியில நினைக்கிறான். என்ன இந்த காரு சொல்லுவாங்க, இந்த காரு இதுலதான் வச்சான் பெருமையை. இந்த பொண்ணு போட்டிருக்க சேலை எவ்வளவு விலை தெரியுமில்ல, பத்து லட்சம் ஆர்டர் பண்ணி செஞ்சது அப்படிம்பா. பட்டு பட்டெல்லாம் நெய்து கொடுத்த நெசவு குடியில் வாழ்க்கை பட்டு போச்சுங்கிறதான் பிரச்சனை. அதுக்குதான் உங்க பிள்ளைகள் நின்று கத்துக்கிட்டு இருக்கான். அப்ப இதுல இந்த நெசவுங்கிற நம்மளுடைய பாரம்பரிய வாழ்க்கை முறை இப்படி வீழ்த்தப்பட்டதற்கான காரணம் எப்படி வீழ்ந்துச்சு? அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ச்சி என்பது வேறு. இவங்க சொல்லுவாங்க, காந்தி இப்படி ராட்டை வச்சு அடிச்சுட்டு இருந்தாரு, வெள்ளைக்காரன் வந்து இதை கொண்டு வந்தான், பஞ்சு மில்லை கொண்டு வந்தான், அப்படி தட்டுனா படபட படபடன்னு நூலை ஆக்கிருச்சு அப்படின்னு. ஆனால் நீங்க என்னதான் என்னதான் நவீன உற்பத்தியில் உடை நீ போர்வை எல்லாம் செஞ்சுக்கிட்டாலும் செஞ்சுக்கிட்டாலும் கையாலே கை தறியாலே செஞ்ச சேலை அப்படின்னு அதுக்கு தனி விலை வச்சு விற்கிறான். நீ வேணா வேணா கைத்தறி, இது கையாலே செஞ்சதுன்னு வெல்லாம் சாப்பிடுவான். பெரிய பெரிய விடுதியில போய் உட்கார்ந்துருப்பா. மண்பானை சமையல் சாப்பாடு ஐநூறு ரூபாய்ம்பா, சாதாரண சாப்பாடு முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அதுல எதுல சமைச்சான் அந்த குக்கரோ அல்லது எதுலயோ சமைச்சிருப்பான். ஆனால் மண்பானை சமையல் ஐநூறு ரூபாம்பா. அந்த மண்பானை சமையலுக்கு இருக்கிற இன்னைக்கு ஒரு தேடல், ஒரு மதிப்பு.
பழைய சோறு சாப்பிட்டா நீச்ச தண்ணி குடிச்சோம், நீர் ஆகாரம். பழைய சோறு நீ வெறுத்த, நீர் ஆகாரத்தை வெறுத்த, உலக நாடுகள் ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வித்துக்கிட்டு இருக்கான். எங்க உனக்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனதுதான். நீ அதை போலவே இப்போ என்ன நடக்குது? கையாலே செஞ்சது, அதுக்கு மதிப்பு அதிகம். காஃபில கருப்பட்டி காஃபி, இப்ப சாலை போய் எழுதி வச்சிருப்பான், கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி போட்டிருக்கான்ல. கும்பகோணம் காப்பி, கும்பகோணத்துல ஒரு காப்பி அப்படி என்னடா அப்படி கும்பகோணத்துல காப்பி இப்ப விலைதா? ஒன்னு விலை. கும்பகோணத்துல காப்பி இது விலைதாப்பா? இல்லை. அப்ப ஒரு தனிச்சிறப்பு வருது. எண்ணெய் கடையில மரச்செக்கெண்ணெய் கிடைக்குங்கிறான். ஏன்? திரும்புறான் பழமைக்கு, திரும்புகிறான் பழமைக்கு, திரும்புகிறான் நாட்டு சர்க்கரைக்கு, திரும்புகிறான் வெள்ளத்திற்கு, திரும்புகிறான் நாட்டு மாட்டு பாலுக்கு, திரும்புகிறான் இயற்கை உணவுக்கு, நஞ்சில்லாத ஆர்கானிக் ஃபுட்டுன்னு வர்றான், திரும்புகிறான், எல்லாத்துக்கும் திரும்புறான். அதுபோல என்னுடைய பாரம்பரிய கைத்தறி நெசவுக்கும் இந்த மானுடன் ஒரு நாள் திரும்புவான், விரும்புவான். இப்ப விரும்புறான். எங்க அம்மா முதல்ல நான் வரும்போது பேசிட்டு இருந்தாங்கல்ல, ஒரு கைத்தறி கையாலே செஞ்ச ஒரு புடவை வச்சு இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். நான் அந்த கடைகளுக்கு நானும் எங்க கையிலும் போவோம். அப்ப சொந்தக்காரங்களுக்கு உடை எடுங்க. அப்ப அந்த கடைகள்ல கையாலே செஞ்சதுமா இந்த பட்டு ரொம்ப விலை உயர்ந்ததுமான்னு சொல்லும் போது ஒரு திமிர் அப்படி நமக்கு வரும். சரிதான், அது என்ன குறைஞ்சிருச்சு குறைஞ்சிருச்சு. அது நாடெங்கிலும் நிறைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு, நம்முடைய போராட்டம். அதுக்குத்தான் இங்கே நம்முடைய நெசவாளர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, உழவர் குடிகள், மீனவ குடிகள், எல்லாருடைய வாழ்க்கையும் உணவளித்தவன் பசியோடு இருக்கான், உடையளித்தவன் நிர்வாணமா நிக்கிறான், அம்மனமா இருக்கான், வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவனுக்கு ஒண்ணும் இல்லை. இங்கே நெசவு செஞ்ச படத்தை பத்தி எல்லாம் மேலாடை இல்லாம தான் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கான். ஓ மானத்தை காத்துட்டு அவன் மேலாடை இல்லாம இருக்கான். இப்ப அவனுக்கு மேலாடை கொடுப்பதுதான் நம்மளுடைய முதன்மையான கடமை என்பதை மான தமிழ் பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். அது நீண்ட நெடிய நீண்ட நெடிய ஒரு வரலாறு. நம்முடைய நெசவு எப்படி நலிந்தது, நம்முடைய உழவு எப்படி வீழ்ந்தது, இதுக்கெல்லாம் பெரிய வரலாறு. இதுல முதல்ல இன்றைக்கு இன்றைக்கு இருக்கிற கைத்தறி கைத்தறி போய் விசைத்தறி வருது. அதுவும் வீழ்வதற்கு காரணம் சகிக்க முடியாத மின்கட்டண உயர்வு. பிறகு கட்டணம் உயர்ந்தாலும் பரவாயில்லை, தொடர்ச்சியாக தர முடியாத மின் தடை, அவ்வப்போது ஏற்படுகிற மின் தடையால் உயர்கிற இடையூறுகள். பிறகு மூலப்பொருளான நூலின் விலை ஏற்றம்.
அதற்கு பிறகு சொத்து வரி, சொத்து வரி அது இப்போ ஒரு கட்டக ஐம்பது லட்சம் பேர் வீடு இல்லாம இருக்கான்னா அவன் வாடகைக்கு தான் ஒரு ஒரு வீடை எடுத்து அதுல நெசவு தறியை போட்டு நெய்யணும் வச்சுக்கிடுவோம். ஆனால் அந்த வாடகை சொத்து வரியில் அந்த வீட்டு உரிமையாளர், கட்டட உரிமையாளர் அதுக்கான சொத்து வரியை கட்டுவது கையிலிருந்து போட்டு கட்ட மாட்டார். அந்த கட்டடத்திற்கான வாடகை உயர்த்தித்தான் கட்டுவார். அப்போ மூலப்பொருளான நூலின் விலையேற்றம், மிக அத்தியாவசியமான மின்சாரத்தின் விலையேற்றம், கட்டண உயர்வு, சொத்து வரியால் கட்டடத்தின் வாடகை உயர்வு, இதுபோக சரக்கு மற்றும் சேவை வரி. இதுல எங்க இருக்கும்? இந்த நாட்டுல வரி குதிரை ஒண்ணுதான் வரி கட்டாம தெரியுது, பூரா கட்டிட்டான், என்ன எல்லாம் கட்டிட்டான். நீ வீடெல்லாம் கட்ட முடியாது. கம்பிக்கு வரி, கல்லுக்கு வரி, செங்கலுக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, இந்த வரியை கட்டிட்டு சாவா, வீடு கட்ட முடியாது. வீடு கட்டணும்னு நினைச்சின்னு வச்சுக்க, அதெல்லாம் மறந்துரு. கற்காலத்துக்கு வா போவோம், காட்டுக்குள்ள போய் என்ன அது அதுக்கு தான் மரங்களின் மாநாடு போடுறேன். எங்க ஐயா அப்துல் கவிக்கோ அப்துல் சொன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, ஒரு கால வீடு இல்லைன்னா அதுக்கு கீழே வாழ்ந்துக்கலாம்னார்ல. அதுதான் நடக்க போகுது, நடக்க போகுதுப்பா. நெசவாளர் என்றால், உழவர் என்றால் ஒரு இழிவாக பார்க்கிற போக்கு பெருங்கூட்டத்திலே ஏற்பட்டுச்சு. என்னடா என்ன ராட்டையை போய் அடிச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அதனுடைய தரம் வராது. எத்தனை பால் குடித்தாலும் என் உடன் பிறந்தானே, தாயின் மாரில் இருக்கிற பாலில் இருக்கிற சத்தும் ஊட்டமும் உலகத்துல கிடையாது. உன் தாய் பால் தான் நீ மரண நொடி வரை உன் உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குதுன்றான். நீ தாயின் மாரிலே எவ்வளவு ஊட்டமாக பால் குடித்திருக்கிறாயோ அவ்வளவுதான் உன் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குங்கிறான். அப்ப உழவும் நெசவும் நம்முடைய தாயின் பால் என்பதை அறிவார்ந்த தம்பி தங்கைகள் புரிஞ்சு கொள்ளணும். சும்மா அப்படி ஏதோ நெசவு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு சீமான் ஐயா. ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்த புதிய ஜவுளி கொள்கையிலிருந்து தான் படக்கென்று இந்த நாட்டிலே நெசவு வீழ்ச்சி உற தொடங்குகிறது. இந்த பாரம்பரிய கைத்தறி பாதிக்கப்படும் சொன்னா அதெல்லாம் பாரம்பரியம் நீண்ட நாளுங்கெல்லாம் கட்டி பிடிச்சு ஆள முடியாதுன்னு போயிட்டாங்க, அறிவிச்சு விட்டு போயிட்டாங்க. நம்ம மக்களும் இன்னைக்கு நம்ம போராடுறதுல ரொம்ப நாளா போராடி இருக்காங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடி இருந்து போராடி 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 வழியே இல்லாம சொந்த பிள்ளைகள்கிட்ட வந்து என் தேவை பண்ணி முடிங்கடான்னு வந்திருக்காங்க. வேற இது ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் கிடையாது. அப்ப பதினெட்டு விழுக்காடு அந்த பதினெட்டு ரக அந்த நூலை கைத்தறி நெசவாளர்களுக்கு கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கும்போது அது கண்டுக்கல. ஆனால் அந்த நூலை விசைத்தறி நெசவாளர்களுக்கு கொடுத்துருச்சு. அதனால கைத்தறி அங்க ஒளிஞ்சிருச்சு. சிட்டா நூலின் விலையை குறை அப்படின்னா அதை குறைக்கல.
இப்ப இங்கே இங்கே நம்முடைய கைத்தறி நெசவு அழிந்து போய் அது குஜராத் போன்ற மாநிலங்களில் அது உயர்ந்து நிற்க காரணம் அந்த மாநிலம் ஏற்றுக்கொண்டிருக்கிற புதிய ஜவுளி கொள்கை வேற, நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜவுளி கொள்கை வேற. இது ரெண்டுக்கு இருக்கிற பிரச்சனையில தான் நம்ம அதை பத்தி கவலைப்படலை. இங்க பேசுனா பாருங்க, இந்த தம்பி சொன்னா பாருங்க தோற, இது எப்போதைக்கு வருது நெசவாளனுக்கு? அந்த மூணு மாசம் எப்பாவது இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுக்கு, பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கா இப்போ தச்சு கொடுத்து செய்து கொடு, நெய்து கொடு. ஏய், ஒரு நாளைக்கு ரெண்டு சேலை நூறு நூறு ரூபா தானே, இருநூறு ரூபாய்க்கு ஒரு நெசவாளன் உழைச்சி இது பண்ண முடியும்னா எப்படி வாழ்க்கை வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? எப்படி நெசவை நீங்க காப்பாற்றுவ? எப்படி காப்பாற்றுவ? ஆயிரக்கணக்கா இருந்த ஆயிரத்தி நூறு ஆலைகள் வெறும் ஐநூறு ஆலைகளுக்கு மேல மூடப்பட்டுருச்சு. பருத்தி வேளாண்மை நின்றுச்சு. பருத்தியை விளை வைக்க முடியாது. பருத்தி எங்க விளையுது? நீ இந்த படத்துல காட்டின மாதிரி பருத்தியெல்லாம் இப்ப இல்லை. அது மரபணு மாற்றப்பட்டு குட்டையா வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் பருத்தி மாற அரிச்சு நாங்க அடுக்குவோம். பருத்தி உள்ள நின்றுட்டு பறிப்போம். பருத்தி மாற அடிச்சு போற போற குவிச்சு வைப்போம். அதுலதான் நாங்க அடுப்பு எரிப்போம், நெல்லை விற்போம். அவ்வளவு உயரத்திற்கும் பருத்தி மாற அரிக்கிறதே ஒரு பெரிய வேலை. ஆனா இன்னைக்கு பருத்தி மாறல, செடி குட்டை செடி. பருத்தி வேளாண்மை ஒளிந்து போனது. குறிப்பாக இந்த கரிச நிலக்காடு, நம்ம ஊர் அருப்புக்கோட்டை, ராமநாதபுரம், இந்த மாதிரி கருமண்ணில் இருக்கு பாருங்க, கருப்பு மண், இதுலதான் பருத்தி கோவையில செழித்து வளரும். அதனாலதான் தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் நம்ம கோவை. இன்னைக்கு எங்க இருக்கு பருத்தி? எங்க விளையுதா? ஒண்ணும் இல்லை. எல்லாவற்றையும் இழந்துட்டோம். அப்ப வேளாண்மை, பருத்தி வேளாண்மை ஒழியுது, அது அழியுது, நமக்கு நெசவுக்கான நூல் இல்லாம போகுது. அப்ப ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்குது. உழவும் நெசவும் ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. உணவும் உடையும் ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. அப்ப இந்த சூழல்ல இதை எப்படிடா சரி பண்றது? அதான் இங்க முதன்மையானதா இருக்கு. எப்படி சரி பண்றது? ஒரு வழிதான் நமக்கு இருக்கு. எதனால இங்க ஐயா அவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்ப இருக்கிற பேராபத்து என்னன்னா, இந்த தலைமுறையில அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல இருக்கிற நமது உறவுகள்லாம் இப்ப இந்த கைத்தறி நெசவு தெரியும். ஒருவேளை நாமளே அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த கைத்தறி நெசவை மீட்க முடியுமான்னா ரொம்ப கடினம். ஏன்னா இப்ப நீ பாத்தீங்கன்னா, இப்ப இந்த வேளாண்மை செய்வதை வேளாண்மை செய்வதை விட்டு வெளியேறினால் ஒரு தலைமுறைக்கு அந்த வேளாண்மை எப்படி செய்வது என்பதை மறந்து போயிடும்.
நம்முடைய பாரம்பரிய நெசவு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. இப்ப அவர்கள் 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 காலத்துக்குள்ளேயே அதை மீட்டுருவாக்கம் செய்தால்தான் இன்னொரு தலைமுறைக்கு அவர்கள் கற்று கொடுத்து விட்டு செல்ல முடியும். இல்லை என்றால் அந்த நெசவு முற்று முழுதாக முடிஞ்சு போயிடும். இப்ப உனக்கு போர்வை வைக்கிறவன் யாருன்ற, பல வீடுகளில் கொள்ளையடிச்சு போனவன்லாம் சொற்று போ சொற்று வைக்க வந்தவன், போர் வைக்க வந்தவன். நாங்க சொல்லுவோம்ல, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும். மல்லைங்க, போர் வைக்கிறவன் சொற்று வைக்கிறவனு இந்திக்காரன் தான் வித்துக்கிட்டு இருக்கான். அங்க குஜராத் பீகார்ல இருந்து அங்கிருந்து செஞ்சு வந்த அந்த கம்பளங்களை தோல்ல வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு போவான். ஏன் நாம் அதை செய்வதில்லை? அவன் உயிர் போட வச்சிருக்கான். அங்கிருந்து கொண்டு வந்து தொடர் வெளியில் கொண்டு வந்து இறக்கி விற்கிறான். நீ இப்படியே போனாய் என்றால் என்னோடு சென்னைக்கு வா, என் வாகனத்துல உட்கார்ந்துக்க, நான் என் வீட்டில இருந்து அலுவலகத்துக்கு போற வரைக்கும் என்னோட வா, வரும்போது எத்தனை நிறுத்தத்துல நான் நிக்கிறேன்னு பாரு, எல்லா நிறுத்தத்திலையும் கையேந்தி பிச்சை எடுக்கிறவன் யாருன்னு பாரு, அவ்வளவும் இந்திக்காரன். இதுல இருந்து என்ன தெரியுது? ஏன் அவன் வந்தான்? பிச்சை எடுப்பதையும் ஒரு தொழிலாக மாற்றி கொண்டாந்து இறக்கி அதுக்கு ஒரு முகவர், இந்த பகுதி அவனுக்கு, இந்த பகுதி அவனுக்கு. கை குழந்தையோட பார்க்கும்போது பதறும், எப்ப பார்த்தாலும் இந்த குழந்தை படுத்தே தான் இருக்கும். அப்ப என்ன கொடுத்துருக்க? எந்திரிக்காது, அழாது, அப்படியே தூங்கிட்டே இருக்கும். பாவம் போல கையேந்திக்கிட்டே இருப்பாங்க பெண்கள். சரி, நம்ம வழி இல்லாம காசு கொடுத்துட்டே இருப்போம். இதுல இருந்து நீ ஒன்றை தெரிந்துக்க, இனி உனக்கு பிச்சை எடுக்கிற வேலை கூட இருக்காது இந்த நாட்டில். அதையும் அவன் எடுத்துருவான், அதையும் அவன் எடுத்துருவான். அவர்கள் கோரிக்கை ரொம்ப பெருசு ஒண்ணும் இல்லை. ஆயிரத்தி இருநூறு ரூபாயா இருக்கிற அந்த இதை நாலாயிரம் ரூபாயா கொடுங்க, இந்த ஊக்கத்தொகையை கொடுங்க. அறுபது வயசுக்குள்ள இருந்து விசைத்தறி ஒரு கைத்தறி தொழிலாளி இறந்து போனால், நெசவாளர் இறந்துட்டா அவனுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் இழப்பு. ரெண்டு லட்சம் ரூபாய் ரொம்ப ரொம்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கே பத்து லட்சம் கொடுக்கும் போது என்ன நான் சொல்றது? நெசவாளர் நம்ம ஆளுங்க அப்படி ரொம்ப. அதனாலதான் நான் கூட சொன்னேன், சாகிறது தற்கொலை பண்ணி சாகிறதுனா விஷம் குடிச்சு செத்துறாத, கள்ளச்சாராயமாவது குடிச்சிச்சா வீட்டுக்காவது ஒரு பத்து லட்சம் போய் சேரும். ஒரு நெசவாளன், மானுடனின் மானம் காத்த ஒரு நெசவாளனுடைய மரணத்திற்கு ஒரு ரெண்டு லட்சம்ங்கிறது ரொம்ப கம்மி தான். அவர்களுடைய அதிகபட்ச கோரிக்கை இதுதான், அதிகபட்ச கோரிக்கையே இதுதான். அதுக்கப்புறம் மீன்பிடி தடை காலங்களில் நம் மீனவர்களுக்கு ஒரு இழப்பீடு, ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பது போல நெசவாளர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை உதவித்தொகையை கொடுங்கள்னு சொல்றாங்க. இது இந்த அரசு பாரு நம்ம நெசவை எப்படி பண்ணுதுன்னு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சி ரத்தத்தை வேர்வையா சிந்தி நான் பாடுபட்டு விளைய வச்சு கொடுத்த நெல்லை கொண்டு வந்து அரிசியை இலவசம்னு கொடுத்துருது.
நான் கஷ்டப்பட்டு நெய்து கொடுக்கிற ஆடையை கொண்டு வந்து இலவசம்னு கொடுத்துருது. அதனால இந்த உழவுக்கும் நெசவுக்கும் மதிப்பு இல்லாது போயிருது. உங்களுக்கு புரியுதுன்னு சொல்றேன். டாட்டா டாட்டா இறந்து போயிட்டார்ல, டாட்டா சொல்றாரு, நீ இந்த இலவசத்தை நிப்பாட்டு, அதுவும் குறிப்பா ரேஷன் கடையில அந்த அரிசி கடையில உணவுப் பொருளை கொடுக்குறீல, அதை நிப்பாட்டுங்கிற. அது இலவசமா கிடைக்கிறனாலதான் அவன் குடியின் பக்கம் போறான். முந்நூறு நானூறு ஐநூறு ரூபாய் குடிச்சு அழிக்கிறேன். நீங்க இந்த இலவசத்தை இப்படி கேள்விப்பட்டு பாருங்களேன். என் உடன் பிறந்தார்கள் இப்படி கேள்வி கேளுங்க, அண்ணன் என்ன இப்படி கேள்வி கேளுங்க. தீபாவளிக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரே நாள் ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல எவ்வளவு டாஸ்மார்க் வியாபாரம்னு நினைக்கிறேன்? நானூத்தி ஐம்பது கோடி தம்பி. ஒரே நாள் வியாபாரம் நானூத்தி ஐம்பது கோடி. ஒரு நாள்ல நானூத்தி ஐம்பது கோடிக்கு குடிக்க காசு வச்சிருக்கவனுக்கு எதுக்குடா இலவசம்? எதுக்கு இலவசம்? தனக்கு பிடித்த நடிகன் ஒருவருடைய படம் திரைக்கு வந்தால் ஒரே நாள் வசூல் முப்பத்தஞ்சு கோடி நாற்பது கோடி. குடிப்பதற்கும் பொழுதுபோக்குக்கும் கோடி கோடியாக கொட்ட காசு வச்சிருப்பவனுக்கு நீ எதுக்கு இலவசம் கொடுக்கிறாய்ன்னு கேட்டா பதில் இல்லை. அவன் அதை கொடுக்கவில்லை என்றால் நாடும் ஆட்சியும் அதிகாரமும் நம் வசம் வந்துவிடும். இதனாலே அவன் பயப்படுறான். இல்லைன்னா அவன் ஒண்ணு இருக்காது அதிகாரமே. அவன் என்ன என்ன சொல்லுவான் சொல்லு, என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவாங்க சொல்லு. அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான் நெசவாளர்களுக்கு, அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கு, அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான் ஆசிரியர் பெருமக்களுக்கு. எதையுமே நிறைவேற்றல. ஆனால் நாங்கள் சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம். என்ன சொல்லாததை நிறைய செய்யறீல, பல கோடி பல ஆயிரம் கோடி டாஸ்மார்க்கில் அடிக்கிறீங்க, அதெல்லாம் நீங்க சொல்லலையே, அதான் சொல்லாததையும் செய்வோம். அவங்க இது கொடுமைதான், கொடுமைதான் அது. அப்ப நமக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. உழவை, நெசவை, மீன் பிடித்தலை, இதையெல்லாம் மீட்க காக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி இவற்றை எல்லாம் அரசு பணியாக மாற்றுவதை தவிர நமக்கு வழி இல்லை. கைத்தறி நெசவு தனி, விசைத்தறி நெசவு தனி. இப்ப இதுல என்ன ரொம்ப ரொம்ப இது ஐயா வந்து எனக்கு கணேசன் ஐயா கொடுத்த கோரிக்கையில என்ன அவங்க என்ன பயம் காட்டினாங்கன்னா, எனக்கு நம்ம வர்ற வரைக்கும் எதுவுமே இருக்காது ஒரு. ஏன்னா சீனாக்காரன் சீனா நவீன உற்பத்தி இயந்திரத்தை தறியே உள்ள இறங்குறான். இறங்கிட்டா இந்த விசைத்தறியும் போயிடும், மொத்தமா அவன் எடுத்துட்டு போயிருவான். மொத்த விசைத்தறியும் அவன்கிட்ட இருந்து வரும். இந்த நாட்டின் பொருளாதாரம் முழுமைக்கும் போயிடும். அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிரு, கதை முடிஞ்சிரு.
அதுக்கு போய் தனியா பயிற்சி எடுக்கணும். நம்ம பிள்ளைங்க பன்னெண்டாம் வகுப்புல எவ்வளவு மதிப்பெண் வாங்கினாலும் நீட்ல தேர்ச்சி பெற்றா தான் மருத்துவம் படிக்க முடியும் நிலை கொண்டு வந்த மாதிரி நம்ம எவ்வளவு பெரிய திறமை இருந்தாலும் அவனுடைய விசைத்தறிக்கு பழகணும். அப்பதான் அதுல வேலை செய்ய முடியும். நமக்கு ஒரு நோய் இருக்கு, எது ஒன்றும் பிறரிடத்திலிருந்து வரணும்னு. பட்டு காஞ்சி பட்டு சொல்லு இல்ல, எல்லாம் சொல், பனாரசு, சீனப்பட்டு, அப்படித்தானே? அப்படித்தானே நீ பார்க்கணும். நான் ஆயரோட பேசிட்டு இருந்தேன். ஆயருக்கு போய் வாழ்த்து சொல்லி என் அன்பை பகிர்ந்து கொள்ள போனேன். அவங்க இவ்வளவு எடுத்து வைக்கிறோம், இவ்வளவு பேசுறோம், என் மக்களுக்கு வந்து அது போய் சேரலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன். சொந்த பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, தன் ஊர்ல இயேசு தன் ஊர்ல தச்சன் மகன் தானேன்ட்டாப்ல. தன் ஊர்ல உலகத்துக்கு இறை மகன் இயேசு, அவர் சொந்த ஊர்ல அவர் தச்சன் மகன் தான். அது மாதிரி நமக்கு சொந்த ஊர்ல நம்முடைய அருமை தெரியாது. நமக்கு அடுத்தவன் இருந்து ஒண்ணு சீன பட்டுனா சீன பட்டு, சீன பட்டு. பொண்ணு கொடுக்கும் போது மாப்பிள்ளை துபாய் மாப்பிள்ளை, சிங்கப்பூர் மாப்பிள்ளை, துபாய்க்கே கட்டி கொடுக்குற மாதிரி பேசுவான். அங்க என்ன பண்ணிக்கிறார்? ஒட்டகம் மேய்க்கிறாரு. இங்க என்ன மாப்பிள்ளை, இங்க மாடு ஆடு மேய்க்கிறாரு. அதை விட அது என்ன, இது ஒரு இது ஒரு நோய், இது ஒரு நோய். அதனால என் என் நெசவாள சொந்தங்களுக்கு நாம கொடுக்கறது என்ன சொல்லனா கைத்தறி ஆடை. நீங்க ஒரு சங்கம் வச்சிருக்காரு ஐயா, அதுக்கு ஒரு விலையை சொல்லுங்க. தறி இந்த கைத்தறி, சரி கைத்தறி நெசவுக்கு அதுக்கு அழியாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் அரசு செஞ்சிருது, செஞ்சு கொடுத்துட வேண்டியது. நீங்க கொடுத்துட்டு நீங்க போயிடணும். சந்தைப்படுத்துறதை நாங்க பண்ணிப்போம், தமிழ்நாடு அரசு பண்ணிடும். என் தம்பி துறை சொன்னால ஐயா முத்திரை, அது இல்ல, தமிழ்நாடு அரசு முத்திரை. எதுல? உரையில தான், ஆடையில இல்ல. அது ஓட்டுக்கா இருக்கிறவன் ஆடையில குத்தி பெறுவான், நாட்டுக்காக இருக்கிறவன் மேல இருக்கிற உரையில குத்தி கொடுப்பான். தமிழ்நாடு அரசு பட்டுடா, தமிழ்நாடு அரசு கைத்தறி ஆடைடா, தமிழ்நாடு அரசின் விசைத்தறி ஆடைடான்னு அரசு தொழிலாக மாற்றும். அப்ப ஏற்கனவே அதுல இருக்கிற ஒரு வருத்தருக்கு பாரு, அறுபது அறுபத்தஞ்சு வயசுல இருக்கிற பெரியவர்கள், அவர்களுக்கு தான் நெசவின் கலை நுணுக்கம் நுட்பம் தெரியும் என்றால் அவ்வளவு வெறும் பேராசிரியர் பேராசிரியர் ப்ரொஃபசர்ஸ். நெசவை கற்றுக்கொள்ள இந்த சாதிதான் நெசவை செய்யுங்கிறது எவனு. அப்ப அந்த சாதிக்காரனை தவிர எவனும் ட்ரெஸ் கூட எடுத்துக்கூடாதா? அம்மனமா தாண்டா தெரியும். எப்படி இந்த நிலத்தை தாண்டா சாலியர், அந்த நிலத்திலே முதலியார், எல்லாரும் செய்யறான் நமது முன்னோர்கள். ஈரோட்ல செய்யறவன் யாரு? முதலியார். சேலத்துல செய்யறது யாரு? முதலியார்.
நமது முன்னோர்கள் பாண்டியன் காலத்திலிருந்து அவர் சொன்னார்ல, எங்கெங்கு கோயில் இருக்கு, எங்கெங்க அரசனுடைய அரண்மனை இருக்கு, அங்கெங்கே குவிந்து வாழ்ந்த மக்கள் நம்முடைய நெசவாள சொந்தங்கள் முதலியாரும் சாலி. இவங்க பேர் எப்படி அந்தந்த பகுதியில் வாழ்ற மக்கள் நெசவில் ஈடுபட்ட பிறகு சௌராஷ்டிரா மக்கள் வந்து இன்னைக்கு செய்யலையா? எங்க ஊர்ல பரமக்குள்ள பட்டு நூல்காரர்கள் என்றுதான் பெயர். யமனேஸ்வரத்துல போனால் ஆத்துக்கரை ஊர நூல் காஞ்சிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ஒளிஞ்சிட்டது, ஒளிந்து போயிட்டது. இன்னைக்கு எங்க சௌராஷ்டிராலாம் இந்த நெசவு செஞ்சு கொண்டு வர முடியுதா? அப்ப என்ன நடந்தது? நம்முடைய மன்னர்களுக்கு பட்டாடை, கோயில்களுக்கு சாத்துகிற பட்டாடைகள், கடவுளுக்கே உடை கொடுத்தவன் தான் நம்முடைய நெசவாளன், இறைவனுக்கே துணி கொடுத்தவன். அதெல்லாம் பின்னாடி நாயக்க மன்னர்கள் வந்தபோது சௌராஷ்டிரா மக்கள் வந்து அவங்க வந்து அந்த நெசவை செய்ய தொடங்கினார். அதனால் இது குறிப்பிட்ட சாதியினுடைய வேளாண்மை செய்வது குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வேலையா? அப்படியா? பனை ஏறுவது ஒரு சாதின்னா எல்லா சாதிக்காரனும் நாங்க வர நீங்க கூட வான்னு திருச்சியில் ஒரு மாநாடு போட்டான். எல்லா சாதிக்காரன் நாங்க எல்லாரும் ஏறுறோம். ஏன்னா எல்லாரும் கருப்பட்டி திங்கிறோம், எல்லாரும் பதினி குடிக்கிறோம், எல்லாரும் சோறு திங்கிறோம். ஏன்னா ஆடு மாடும் கோணார் தான் மேய்க்கிறான்னு வச்சுக்கிட்டியா நீ? யார் வீட்டுல ஆடு மாடு இல்லை சொல்லு? நாங்கள் பள்ளிக்கூட விடுமுறை காலங்கள்ல காட்டுக்கு வேட்டையாட போவோம், குறவன். நாங்க எல்லார் வீட்லயும் ஆடு மாடு மேய்ச்சோம், ஆயன் கோன். என்ன நான் கம்மாயில மீன் பிடிச்சேன், குளத்துல மீன் பிடிச்சேன். என்னுடைய சொந்தங்கள் கடலில் மீன் பிடிக்கிறான், அவனும் மீனவன் நானும் மீனவன், அவ்வளவுதானே. எல்லாரும் வேளாண்மை செய்கிறோம். வேளாண்மை செய்கிற எல்லோரும் வேளாண் குடிதான், உழவர் குடிதான். அதுல இவர் விதைச்சா தாங்க நெல்லு கூட ரெண்டு படி விளையுது. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை இங்க. அப்ப நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது என்னன்னா ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கு. நம்முடைய நெசவு நலிந்து போனதற்கு காரணம் உரிய விலை இல்லை, நூலின் விலையேற்றம், அது பல காரணங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்றால் அதையெல்லாம் அரசு பொறுப்படுத்திக் கொண்டு அரசின் பணியாக மாற்றினால் வாழ்விடத்திலேயே பல தறிகளை வச்சு நீ பெரிய பெரிய வச்சு நீ செஞ்சு கொடுத்துட்டு போ சின்னம்மா, செஞ்சு குடிச்சிட்டு போ தங்கச்சி, செஞ்சு குடிச்சிட்டு போங்க ஐயா, இந்த பிள்ளைக்கு சரியா வரல பயிற்சி கொடுங்க ஐயா, சம்பளம் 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 ஆகும். ஒரு காலம் நமது அரசு வரும்போது போடுற மாதிரி கைத்தறி நெசவு கண்காட்சின்னு ஒண்ணு போடுறோம் பாரா, உலகம் முழுமைக்கு வந்து வார வச்சு அள்ளி குவிக்கிறோம். நீ என்ன இவனுக்கு பொருளாதாரம் எங்க இருக்குன்னு தெரியுமாடா? சாராய கடை விட்டு நான் வருவானடா அவன். சாராய கடையை வச்சு ஒரு கிலோ தக்காளி இருநூறு ரூபாய்னு, ஏ தக்காளி இருநூறு இருநூறு இருநூறுன்னு வெங்காயம், ஐயோ வெங்காயம் விலை ஏறிடுச்சு ஏறிச்சுன்னு வெங்காயத்தை கூட விளை வைக்க முடியல இவ்வளவு பெரிய நாட்டால. இப்ப தெரியுது அந்த நாட்டை யார் ஆள்றான்னு? நீ ஐயா நரேந்திர மோடி நினைச்சுக்கிட்டு இருந்த. ஐயா ட்ரம்ப்புடா, ட்ரம்ப்பு. ட்ரம்ப் அவர்களுடைய தம்பு தான் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. அப்படி நீ யாரை கேட்டு ரஷ்யாவில என்னை வாங்குகிறாய்? நான் சொல்றேன் நீ நிப்பாட்ட மாட்டேங்கிறாய். அதனால ஐம்பது விழுக்காடு வரி, இன்னும் கொஞ்ச நாள்ல நூறு விழுக்காடு கூட ஏத்துவாப்ல. என்ன ஏண்டாடி அரக்கு இருக்கீங்களெல்லாம் போய் அதிபராக்கி விட்டு நம்ம படுற பாடு இருக்கடா. எல்லாரும் பாரா பாகிஸ்தானுக்கு ஒரு சிந்தி நதியை மறிக்கிறீங்க, அந்த ஆளு ஐம்பது விழுக்காடு வரின்றோம். இப்ப என்ன கோயம்புத்தூர்ல எந்த சொந்தக்காரன் எடுத்தாலும் சோகமா அண்ணே சொல்லுங்கண்ணே, ஒன்றும் ரொம்ப கஷ்டமா இருக்குண்ணே, எங்க போகுதுன்ட்டு ஏற்றுமதி தொழில் அப்படியே விழுந்துருச்சு. நம்ம எது கோவை, ஈரோடு, திருப்பூர் எல்லாம் முடிஞ்சுச்சு. நம்ம பாட்டான சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து, சின்னாலம்பட்டி இருக்கு கண்டாங்கி இல்லை, காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி அப்படி இருக்குல்ல, காஞ்சிபுரம் இருக்கு பட்டு இல்லை, நம்ம பட்டு இல்லை, அது பட்டு போச்சு. ஆனா வேற ஒருத்தன் விற்கிறான், அவன் எவனு போய் பாரு, நம்மால் கிடையாது. போய் பாரு, எல்லாம் குஜராத் மார்வாடி சேட்டுகள்கிட்ட போயிருச்சு நம்முடைய பாரம்பரிய நெசவு. இதை மீட்கிறதுக்கு இருக்கிற ஒரே வழி நமக்கான அதிகாரம், நெசவாளனின் அதிகாரம், உழவனின் அதிகாரம், மீனவனின் அதிகாரம், உழைக்கும் பாட்டாளி மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவுவதற்கு நாம் பாடுபடணும். அதை விட்டு அவர் வழி கிடையாது.